குற்றமற்ற மனசாட்சி. Praise the Lord. நானும் கடவுள் முன்னிலையிலும் மக்கள் முன்னிலையிலும் எப்பொழுதும் குற்றமற்ற மனசான்றோடு மனசாட்சியோடு வாழ முயலுகிறேன் என புனித பவுல் திருத்தூதர் பணிகள் 24:16 கூறுவதை நாம் பார்க்கிறோம். ஏரோது, இவர் யோவானே, அவர் தலையை நான் வெட்டச் செய்தேன், ஆனால் அவர் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார் என்று கூறினான் என்று மார்க் 6:16 நாம் வாசிக்கின்றோம். எல்லோரும் திருமுழுக்கு யோவானை எலியா என்றும் இறைவாக்கினர் எனவும் சொன்ன பொழுது ஏரோது மட்டும் ஏன் அவர் தான் சிரச்சேதம் பண்ணின யோவான்தான் என்று சொல்கின்றான்? ஏனென்றால் அவன் யோவானை கொலை செய்தது முதல் தன் மனசாட்சியினால் வாதிக்கப்பட்டு கொண்டிருந்ததினால்தான். ஆம், இரவும் பகலும் அவன் கண்களுக்கு முன்பாக யோவானின் இரத்தம் தோய்ந்த வெட்டப்பட்ட தலை நின்று அவனை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பதாக நினைத்ததால்தான். அவன் மனசாட்சி அவனிடம் குற்றமற்றவனை நீ கொன்றாயே என்று அவனை கொன்று கொண்டிருந்ததினால்தான். ஆம், மனசாட்சி என்பது மனிதன் மனதின் நீதித்துறை. மனசாட்சி சட்டங்களை உருவாக்குவதில்லை, ஆனால் ஒவ்வொருவர் மனதிலும் சட்ட திட்டங்களை உணர்த்தும் குரலாக ஆண்டவரால் வைக்கப்பட்டிருக்கின்ற ஒன்று. இதை செய்யாதே, இது ஒழுக்கமற்ற நீதிக்கு புறம்பான செயல் என நம்மை எச்சரிக்கிறது. ஒரு பழங்கால கதை உண்டு. ஒருவன் தன் காதலியின் விருப்பப்படி தன் தாயை கொன்று அவளுடைய இதயத்தை எடுத்துக்கொண்டு அவன் காதலியிடம் கொண்டு சென்ற பொழுது வழியில் தடுக்கி கீழே விழுந்து விட்டானாம். அப்பொழுது தாயின் இருதயம் சொன்னதாம், பார்த்து போயிருக்க கூடாதாப்பா, அடிபடலையே உனக்கு என்று. இதை கேட்டவுடன் அவன் கதறி அழுதான் என கதை சொல்கிறது. இதயம் எங்கே பேசும்? காதலிக்காக தாயை கொன்றுவிட்டாயே என்று அவன் மனசாட்சி பேசிக்கொண்டிருந்ததால் தான் இதயம் பேசியதாக அவனுக்கு தோன்றியது. ஆம் அன்பானவர்களே, ஒழுக்கமாக வாழ்வதற்குரிய சட்டத்திட்டங்கள் 10 கட்டளைகளிலும் மலை பிரசங்கத்திலும் விவிலியத்தின் மூலமும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனசாட்சி என்பது நம்மில் இருந்து கொண்டு இவற்றில் ஏதேனும் ஒன்றை நாம் மீறும் பொழுது நம்மை எச்சரிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எபிரேயர் 10:22 தீய மனச்சான்றிலிருந்து விடுவிக்கப்பட்ட உள்ளத்தோடு அவரை அணுகி செல்வோமாக என்று பார்ப்பதிலிருந்து தீய மனசாட்சி என்ற ஒன்று உண்டு என்பதை நாம் காண்கிறோம். அதேபோல் தீத்து 1:15 மாசுபடிந்த மனசாட்சியை குறித்து சொல்கிறது. ஆம் அன்பானவர்களை, மனசாட்சி கூறுவதை கேட்காமல் திரும்ப திரும்ப அலட்சியம் பண்ணி கொண்டிருந்தோம் என்றால் அதுவே தகாத காரியங்களை போதிப்பதாக மாறிவிடுகின்றது. அதனால்தான் என்கிட்ட பணம் இல்லை, அதனால இருக்கிறவன்கிட்ட இருந்து எடுக்கிறதுல என்ன தப்பு என்று சொல்ல வைக்கின்றது. நல்ல இசைத்தட்டு நல்ல இசையைத்தான் கொடுக்கும், ஆனால் அதில் கீறல் விழுந்தால் என்ன இசை வரும்? அதுபோல்தான் நல் மனசாட்சியை அலட்சியப்படுத்தினால் அது தீய மற்றும் மாசுவடைந்த மனசாட்சியாகத்தான் மாறும்.
தீயதாக மாறிய மனசாட்சிக்கு செவி கொடுத்து கொண்டே போனால் ஒரு நாள் மிகவும் மோசமான நிலைமைக்கு மனிதனை தள்ளிவிடும். அது நாளடைவில் நல் மனசாட்சியை முற்று முழுவதுமாக அழித்துவிடும். அதனால்தான் நமக்குள் இருக்கும் தூய ஆவியானவர் நல் மனசாட்சியின் மூலம் நாம் தவறுகள் செய்யும் பொழுது நம் தவறுகளை சுட்டி காட்டி ஆண்டவரோடு நம்மை ஒப்புரவாக தூண்டுகிறார். ஆனால் நாம் முடியாது முடியாது என்று சொல்லிக்கொண்டே இருந்தோம் என்றால் நம் மனசாட்சியை கடினப்படுத்தி கடினப்படுத்தி இறுதியில் அதை பிசாசு பயன்படுத்தி கொள்ளும் ஆயுதமாக மாற்றிவிடுவோம். ஆனாலும் ஆண்டவர் நம்மை அன்பு செய்கிறவர், மன்னிக்க தயாராக காத்திருக்கின்றவர். அதனால்தான் அவரோடு தொங்கிய நல்ல கள்வன் மரண தருவாயில் மனம் திருந்தியதைப் போல நாமும் ஒரு நாள் நிச்சயம் மனம் மாறுவோம் என எதிர்பார்த்து காத்திருக்கிறார். ஆக நல் மனசாட்சியை புறக்கணிக்கும் மனிதன் எது சரி எது தவறு என்பதை நிர்ணயிப்பதில் தடுமாறுவதையும், தன் தவறுகளுக்காக மனம் வருந்தாத கல்லை போன்ற மனதுடையவனாக மாறுவதையும், தன் தவறுகளை நியாயப்படுத்துவதையும் பார்க்க முடிகின்றது. ஆனால் விவிலியம் போதிப்பது என்ன? இப்படிப்பட்ட மனசாட்சியை கொன்றுவிடுகிற மனிதர்களும் மனம் திரும்புவதினாலும் விசுவாசத்தினாலும் தங்கள் தூய மனசாட்சியை அழித்து நல் மனசாட்சியை புதுப்பித்து கொள்ள முடியும் என்று. ஆம் அன்பானவர்களே, நாம் நல் மனசாட்சியின்படி நடக்கும் பொழுது ரோமர் 8:16 நாம் தேவனுடைய பிள்ளைகளாகிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியினுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் நமது பாவங்களை அறிக்கையிட்டு 1 யோவான் 1:9 அவரது இறை வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து பாவத்தோடு சமரசம் செய்து கொள்ளாமல் தூய ஆவியானவரின் நடத்துதலுக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஜெயம் பெறுவோம். ஜெபம் செய்வோம். மனசாட்சியின் மூலம் பேசும் அன்பு தெய்வமே, எங்களது மனசாட்சியின் மூலம் நாங்கள் உமக்கு பிரியமாய் நடக்க கிருபை புரிந்தருளும். ஆமேன்.